வருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாஸ்து கந்தன் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனார்களாலே அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வு தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்பேன் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்க சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்வோம் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்மக்கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவா இருக்கோ அவங்க வாழ்வையில எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்தம் வளர்ச்சி பாதையை நோக்கியிருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும் ஐந்தாம் பாவம் என்று கேட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சர்க்கல்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு காடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எப்போம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி வளமாக்கி போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டு ஆசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பொரட்டாசியம் மதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாள் பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பறக்கிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய இந்த எப்படி சொல்லுதுன்னா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாம மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் மிதுன ராசி மிதனராசியா காற்று ராசி ஏன்னா இவங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் சொல்லணும் எப்படி காத்து எப்படி நிற்காமல் அசைந்து கொண்டே இருக்குமோ அதே போல இவங்களுடைய எண்ணங்கள் ஏதோ ஒரு எண்ணங்கள் செயல்பாடுகள் அசைதி வாய் கொண்டே இருக்கும் ஸோ இப்படி இருக்கக்கூடிய மிதன தான் இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுக்க போகுது எந்த விஷயத்தை சரி பண்ணிக்கணும் இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்க ஸோ அப்ப என்னன்னா கூட சூரியனோட சேர்ந்து ஸோ நிறைய பேருக்கு என்னன்னா இந்த காலகட்டத்தில் அரசு துறையில இந்த வீடு ஒதுக்கீடு செய்வது கவர்மெண்ட்டில் சொல்லி கவர்மெண்டில் எதிர்பார்த்தா வீடு ஒதுக்கீடு சில அரசு துறையில் வீட்டு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் நிறைய பேர் என்னென்னக்கா அந்த வீட்டுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும் அதே போல் என்னென்னக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சில அழுத்தங்கள் இருக்கும் வீட்டுக்காக எடுத்த முயற்சியிலையும் சில அழுத்தங்கள் வந்து தான் அது சரியாகும் அதாவது டாக்குமெண்ட்டை சரியா வச்சுக்கிறது டாக்குமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு இந்த மாதிரி என்னக்கா கிடைத்த அந்த விஷயத்த முழுசாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ஏறாரு ஆதார் கார்டில் பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்ல சொத்துல பாத்தீங்கன்னா இன்ஷியல் போட டேட் ஆஃப் பர்த் மாத்தி போட்டிருப்பாங்க இல்லை ஆதார் கார்டு நம்பர் சரியா போட்டிருக்க மாட்டோம் இல்ல மொபைல் நம்பர் மாறி இருக்கும் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மாறி போயிடும் ஸோ இதுக்காக என்ன பண்ணுவார் ஜாதகர் ஒரு அழுத்தத்தில் போய் மாட்டிப்பார் அதுக்கப்புறமா போய் சரி பண்ணி ஏதோ ஒரு காசை காசை கொடுத்து சரி பண்ணி சரியாகும் ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த வீடு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குன்னா இப்போயே நீங்க அதுக்கான முயற்சி எடுத்து சரியா வச்சுக்கோங்க வீடு வாங்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அந்த வீட்டுக்கான டாக்குமெண்ட்ல இருக்கிற அந்த கரெக்ஷன் பார்க்கறது இல்லை வாகனத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணுறது இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க எழுப்போம் மேலும் என்னென்ன வச்சுக்கல இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் அதாவது என்னென்னா மனசில் ஆசைப்பட்ட ஒரு முருகன் கோயில் போய் பார்ப்பாங்க ரொம்ப நாளாக ஒரு முருகன் கோயில் போகணும் அந்த கோயிலுக்கு போகணும் அது பழனியா இருந்தான் திருச்செந்தரம் ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க ரொம்ப நீண்ட நாட்களாக என் மனசில் ஏற்பட்ட அந்த ஆசைகள் என்பது குறிப்பாக முருகன் கோயில் சரி நிறைய பேர் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உக்ர தெய்வ வழிபாடுகளை அந்த மாதிரியான நிறைய பேர் போவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே போல என்னென்னாக்கா வாழ்க்கை துறல் நண்பர்களால் சில பொருளாதார அழுத்தங்கள் வந்து ஏற்படும் காசு கேட்டு தொல்லை கொடுப்பாங்க கேட்டே இருப்பாங்க ஏதாவது ஃபைனான்சியல் ஹெல்ப் பண்ண கொஞ்சம் உதவி பண்ணு இந்த மாதிரியான தனம் சார்ந்த சில அழுத்தங்கள் வந்து தேடி வரும் திடீர்னு ஒருத்தன் கூப்பிட்டு எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க ஒரு பத்தாயிரம் கொடுங்க இப்படின்னு வந்து கேட்பான் அந்த மாதிரியான நச்சரிப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும் மேலும் என்னென்னாக்கா தொழில் சார்ந்த அழுத்தமும் தொழில்லையும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய வேலை பலூர் இருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இப்போ இன்னொரு வேலை சேர்த்து கொடுப்போம் அப்ப என்னன்னாக்கா ஒரு வேலையை சிறப்பாக செஞ்சு ரெண்டு வேலையும் சிறப்பாக செய்ய வேண்டிய இந்த அழுத்தம் அதனால என்னென்னாக்கா இவங்க வாழ்க்கையில தூக்கமின்மை சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த சரியான நேரத்துக்கு இவங்களால் சாப்பிடவே முடியும் ஏதோ ஒரு டைம் ஷெடியூல் பண்ணி போடுவாங்க ஆனா குறிப்பிட்ட நேரத்துக்கு இவங்களால சாப்பிடவே முடியாது தான் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சாப்பிட முடியும் அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்துல நிறைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுவாங்க இவங்க ஏதோ ஒரு பொருள் வாங்கிறதுக்கு அரசு சார்ந்த விஷயம் தான் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் இடம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸை உங்களுக்கு தெரிந்த அரசியல்வாதிகளோ இல்லை அதிகாரிகளோட இன்ஃப்ளூயன்ஸை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் இந்த வரி கட்டுறது இந்த மாதிரியான பெண்டிங் விஷயம் வச்சுருப்பாங்க டேக்ஸ் பே பண்ணியிருப்பாங்க டேக்ஸ் பே பண்ணாமல் இருப்பாங்க அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரி செய்து பே பண்ணுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும் அதே போல் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க காதல் பார்த்தீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் என்ன புதிய காதல் எல்லாம் உருவாகும் புதிய காதல் உருவா திருமணத்துல போய் முடியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க அதே போல் என்னன்னா திருமண உறவு வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சிக்காக ஒரு பயணங்கள் போவாங்க சுற்றுலா போறது இல்ல ஹில் ஸ்டேஷன் போறது கரடு முரடான உள்ள இடங்களுக்கு ஸ்டேஷன் வந்து இருக்கும் அப்படி நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றது இந்த மாதிரி இருக்கும் இவங்க போகக்கூடிய எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்கும் ஒரு விநாயகர் கோயில் கண்டிப்பாக இருக்கும் இவங்க ஹோட்டல்ல போய் சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் வச்சிருப்பாங்க இந்த நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் அதே போல் ஹில் ஸ்டேஷன் போனாங்கன்னு வச்சுக்கோங்க அங்கே போய் ஏதாவது சித்தர்கள் வாழ்ந்த இடம் அப்படி இல்லை சித்தர்கள் வாழ்ந்த குகை இந்த மாதிரி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் என்னக்கா வேலைக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும் அந்த காலத்தில் பழைய கம்பெனியிலேருந்து கூப்பிடுவாங்க எங்க திருப்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி நல்லா பேமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு அதே போல் தொழில் சார்ந்த விஷயத்தில் வெளிநாடு பயணங்கள் வெளிநாட்டு பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும் தனம் சார்ந்த விஷயம் வந்து இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும் தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது கையில் வரம் போவோம் செலவாகிடுச்சுன்னு வரது எப்படி இருந்தாலும் வந்துடும் உங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னாக்கா கூர்மையான ஆயுதங்கள் இல்லை கூர்மையான கத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறி வெட்டுறதுனாலும் சரி இல்லை கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதனால் ஏதாவது கையை கீறிக்கிறது இந்த மாதிரியான இந்த கை வெட்டிக்கிறது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு உபாதைகள் வந்து ஏற்படும் நீங்கள் அவசரப்பட்டு ஏதோ ஒன்று பண்ணுவீங்க பார்த்தா கை கீறி இருக்கும் அது மாதிரி ஏதாவது ஒரு சிறிய ஏதோ ஒரு ரெண்டு மூணு ட்ராப் பிளட்டு இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கு நிறைய பேர் முருகர் வழிபாடை செய்து மனமகிழ்ச்சி அடைகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கு அரசு சார்ந்த விஷயத்துல இவங்களை எதிர்பார்த்த அணு அனுகூலம் கிடைக்கும் அனுசர கிடைக்கும் வீட்டுக்காக அப்ரூவல் வாங்குறதுக்காக எல்லாத்துக்காகவும் ஒரு விரயத்துக்கு அப்புறமா கிடைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சக்சஸ் அடையும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய விஷயங்களை வந்து மனைவியை முன்னிறுத்தி செய்வாங்க வாழ்க்கை துணியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அனைத்து காரியமும் இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கும் மேலும் என்னென்னக்கா நிறைய பேர் எனக்கு முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதுக்கான முயற்சிகள்லாம் ஈடுபடுவாங்க ஏதாவது ஒரு எஃப்டி போடலாமா இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஃபைனான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அந்த மாதிரியான முயற்சி அது பண்ணும் போது கொஞ்சம் ஒன்றுக்கு மூணு நாட்டு வாட்டி கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க உங்களுக்கு இந்த மாதம் பரிகாரம் நம்ம சொல்லும் போது என்னென்னக்க முடிஞ்சா ஒரு இரத்த பரிசோதனை பண்ணிக்கணும் ரத்த பரிசோதனை செய்வது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பரிகாரம் அதுவே உங்களுக்கு எந்த இதனால ரத்தத்தினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் வராமல் முன்னெச்சரிக்கையாக தடுக்க முடியும் மேலும் வாய்ப்பு கிடைச்சால் ஏதோ ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நன்றி வணக்கம்